நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ காமிச்ச மலை கோயில், அந்த ஜிஎஸ்டி ரோடு ஒட்டி அதை பார்த்ததுக்கப்புறம் இந்த கரிவரதராஜா பெருமாள் குடைவரை கோயில், அதாவது தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருந்த கோயில் வந்து பாருங்கள். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே போய் காட்டுறேன் இருங்க. அப்புறம் போகிற பாதை இது. இது தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. சிவன் ஆலயம் தான் இது. பாருங்க, இதோட லொக்கேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், விநாயகர் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாறை. அங்கே தியான மண்டபம் இருக்குன்னு மேலே போகல. அதான் இயற்கையாக உருவான பாறைங்க. அதனால தான் குடைவரை கோயில். அந்த இயற்கையாக உருவான பாறையிலேயே அப்படியே சாமி சிற்பமாக உருவாக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், அப்படியே அந்த பாறையிலேயே கொடாஞ்சி அப்படியே சிற்பமாக உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள், எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், கல்வெட்டோடு அதில் இருக்குது பாருங்கள், குடைவரை கோயில். தரிசனம் நேரம் பார்த்தேங்க, மாலை 4 மணி முதல் மாலை 6 மணி வரை தான். 4 to 6 தான். இங்கே பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி தெய்வானை இருக்காங்க. இந்த விநாயகரும் பார்த்தீங்கன்னா பாறையிலே கொண்டாந்து தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. இதுவும் பாறையிலே தான் செதுக்கியிருக்காங்க.
நான் போய் தியானம் பண்ணிட்டு வரேன்.
இங்கே பாருங்கள், போயிட்டு தியானம் பண்ணுறதுக்காக எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். தியானம் பண்ணுறதுக்கு வந்தால் பண்ணலாம். இந்த குடவரை கோயில் மேலே இருக்கிறோம். ஒன்று சும்மா ஒரு மொத்தமாக ஒரு 100 படி தான் இருக்கும். மேலே எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ சூப்பராக பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். அப்படியே எவ்வளோ இயற்கை சூழலில் அந்த குடவரை கோயில் தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. பாறையை கொடாஞ்சி மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட கோயில் இது. கிட்டத்தட்ட 1800 வருஷம் பழமையான கோயில் இது. அப்படியே தத்ரூபமாக பாறையிலே கொண்டாந்து விநாயகரும் பண்ணியிருப்பாங்க. அங்கே லிங்கம் எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீட்டாக சூப்பராக இருக்குது. எல்லாமே பாறை தான். எப்படி இருக்குது பாருங்கள். இதோட லொக்கேஷனும் நான் அங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் location தட்டினாலே இங்கே கூட்டின்னு வந்து விட்ருவாங்க.